அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டரான நெத்தன்யாகு அவர்களோட போன்கோல் வழியாக பேசியிருக்கார். இதன்போது ஜோ பைடன் அவர்கள் நெத்தன்யாவுக்கு இரண்டு ஆப்ஷனை கொடுத்திருக்கார். அதில் முதலாவது ஆப்ஷன், பாலஸ்தீனத்துடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அனைத்து ஒத்துழைப்பை மறுத்த நபராகவும் அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த தாக்குதலுக்கு வழிவகுத்தவராகவும் நெத்தன்யாகு அவர்களை வரலாறானது நினைவில் வைத்துக் கொள்ளும். இரண்டாவது ஆப்ஷன், பாலஸ்தீனத்துக்கு தனி அரசை கொடுத்து இஸ்ரேலுக்கான பாதுகாப்பு உத்தரவாதத்தை அளித்து சவுதி அரேபியா மற்றும் மற்ற இஸ்லாமிய நாடுகளோடு சமாதானத்தை ஏற்படுத்திய ஒரு தலைவராக நெத்தன்யாகு அவர்களை வரலாறானது நினைவில் வைத்துக் கொள்ளும். இந்த இரண்டு ஆப்ஷனை ஜோ பைடன் அவர்கள் நெத்தன்யாகு அவர்களுக்கு கொடுத்திருக்கார். சரி, இதில் நெத்தன்யாகு அவர்கள் எந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுவார் என்று பார்த்தோம் என்றால் முதலாவது ஆப்ஷனை தான் செலக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏனென்றால் முதலாவது ஆப்ஷனின் படிதான் நெத்தன்யாகு அவர்கள் இப்போ வரையுமே நடந்து கொண்டு இருக்கார். ஐநா சபையானது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் சீஸ்பயரை கொண்டு வரும்படி நீண்ட நாளைக்கு அழைப்பை விடுத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அதனை இஸ்ரேலானது கேட்கல. அதே மாதிரி தான் போர் நிறுத்தத்தை கொண்டு வரும்படி உலக நாடுகளும் இஸ்ரேலுக்கு அழைப்பை விடுத்திருந்தார்கள். ஆனால் இஸ்ரேலானது அதனை காதில் கூட வாங்கல. இதே நேரத்தில் அமைதி பேச்சுவார்த்தையிலாவது இஸ்ரேலானது ஈடுபட்டார்கள் என்று பார்த்தோம் என்றால் அதில் கூட இஸ்ரேலானது ஈடுபடையில. பாலஸ்தீனத்துக்கு தனி அரசை கொடுக்க மாட்டோம் என்ற முடிவில் தான் நெத்தன்யாகு அவர்களும் இஸ்ரேலும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கு கொடுத்த ஆஃபரையும் நெத்தன்யாகு அவர்கள் நிராகரித்திருக்கார். இதனைத்தையும் வச்சு பார்க்கும்போது நெத்தன்யாகு அவர்கள் முதலாவது ஆப்ஷனை தான் செலக்ட் பண்ண போறார் என்பது தெளிவாக தெரிகின்றது. நெத்தன்யாகு அவர்கள் முதலாவது ஆப்ஷனை செலக்ட் பண்ணுவதற்கு என்ன காரணம் என்பதை தெரிந்து கொள்ளணும் என்றால் நெத்தன்யாகு அவர்கள் இந்த போரை தொடர்ந்து நடத்துவதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ளணும். நெத்தன்யாகு அவர்கள் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை பாதுகாக்கணும் என்றதுக்காண்டி தான் இந்த போரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கார். நெத்தன்யாகு அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போதுதான் இஸ்ரேலிட நீதிமன்ற சீர்திருத்தத்தை நெத்தன்யாகு அவர்கள் கொண்டு வந்திருந்தார். அதாவது நீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தை குறைத்து ஆளும் அரசாங்கத்தினுடைய அதிகாரத்தை அதிகப்படுத்தி இருந்தார். இதற்கான தீர்மானத்தை அவர் கொண்டு வரும்போதுதான் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த போராட்டமானது மாதக்கணக்காக இடம்பெற்றுக் கொண்டிருந்தது என்றே சொல்ல முடியும். இப்படி போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில தான் கமாசன போராளிகள் இஸ்ரேலுக்கு நுழைந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். அதுவும் நெத்தன்யாகு அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போதுதான் இந்த தாக்குதலானது இடம்பெற்றிருந்தது. இதனால் இஸ்ரேலில் இருக்கிற மக்களுக்கு நெத்தன்யாகு அரசாங்கத்துக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கோபமானது எழும்பி இருந்தது என்றே சொல்ல முடியும். இப்படி இந்த தாக்குதலானது இடம்பெற்ற பிறகு நெத்தன்யாகு அவர்கள் இந்த போரை பயன்படுத்தி, அதாவது இஸ்ரேல் காசா பகுதிக்கு எதிராக போரை ஆரம்பித்திருந்தார்கள். இந்த போரை பயன்படுத்தி காசா பகுதி இஸ்ரேலோடு இணைத்து இஸ்ரேலோட மக்கள் மத்தியில் நல்ல பேரை எடுத்து தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை பாதுகாத்து விடலாம் என்றுதான் நெத்தன்யாகு அவர்கள் ஒரு பிளானை போட்டு இந்த போரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கார். ஆனால் நெத்தன்யாகு அவர்களுக்கு ஒரு விஷயம் புரியல. இப்ப நடக்கின்ற சூழ்நிலைகள் நெத்தன்யாகு அவர்களோட பிளானை சுக்குநூறாக உடைத்து கொண்டிருக்கு. ஏனென்றால் நெத்தன்யாகு அவர்கள் காசா பகுதியை இஸ்ரேலோட இணைக்கணும் என்று தான் போரை செய்து தரவழியான படையெடுப்பை காசா பகுதிக்கு செய்து கொண்டு இருக்கார். ஆனால் கமாசின போராளிகள்கிட்ட இஸ்ரேலோட பணியை கைதில் இருக்கிறார்கள் என்பதை நெத்தன்யாகு அவர்கள் கவனிக்காமல் அவர்களை மீட்கிற நடவடிக்கையில் ஈடுபடாமல் கமாசை முழுமையாக அழிக்கணும், காசா பகுதியை இஸ்ரேலோடு இணைக்கணும் என்ற முடிவோடு தான் போரை செய்து கொண்டு இருக்கார். இதனால கமாசிட்ட இருக்கிற நிறைய பணைய கைதிகள் இஸ்ரேலோடு தாக்குதலால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
இதனால் கோபமடைந்த இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் நெத்தன்யாகு அவர்களை பதவி விலக சொல்லி தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த போராட்டமானது மிக பெருசாக மாறிக்கொண்டிருக்கின்றே சொல்ல முடியும். இறுதியாக இருபத்தோரு பணிய கைதிகளோட உடல்களை இஸ்ரேலோட இராணுவமானது கைப்பற்றின பிறகு மக்களோட கோபமானது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. இதனால நெத்தன்யாகு அவர்களை பதவி விலக சொல்லி தொடர்ந்து போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். அமெரிக்காவானது இந்த இரண்டு ஆப்ஷனை கொடுத்ததுக்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், இந்த போரை முடிக்கிற முடிவுக்கு அமெரிக்காவானது வந்திருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த போரானது பிராந்தியத்தில் விரிவடைந்து கொண்டிருக்கு. ஏமனானது ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். இதனால ஹவுதி கிளர்ச்சியாளர்களை அடக்கணும் என்றதுக்காண்டி ஏமன் மீது அமெரிக்காவானது தாக்குதலை மேற்கொண்டு உலக நாடுகள் மத்தியில் கெட்ட பேரை சம்பாதித்து வைத்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேலுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இஸ்ரேலும் ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். மற்ற பக்கம் எடுத்து பார்த்தோம் என்றால் ஈரானானது தங்களுடைய பவரை மிடில் ஈஸ்டில் நிரூபிக்கணும் என்று சிரியா, ஈராக் மற்றும் பாகிஸ்தானில் தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து இப்படியான தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே ஈரானானது தங்களுடைய பவரை நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரால உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை அமெரிக்காவால் செய்ய முடியாமல் இருக்கின்றது. அதே நேரத்தில் சீனாவானது தைவானை அட்டாக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. அதே நேரத்தில் நார்த் கொரியா, சவுத் கொரியாவை அட்டாக் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக மாறியிருக்கு. இப்படி நிறைய இடங்களில் போரானது வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கிறபடியால் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை முடித்தால் மட்டும்தான் அமெரிக்காவால் மற்ற போர்களில் தங்களுடைய கவனத்தை செலுத்த முடியும். இதனால தான் இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை முடிக்கிற முடிவில் அமெரிக்காவானது ஈடுபட்டிருக்கிறார்கள். இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நாம் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ளே போகலாம். இஸ்ரேலானது ஹிஸ்புல்லாக்கு எதிரான இராணுவ நடவடிக்கையை ஜனவரி எண்டில் அதிகரிக்க இலக்கு வைத்திருக்கிறார்கள் என்று வாஷிங்டன் போஸ்டானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலானது ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரை ஆரம்பிப்பதை பற்றி அமெரிக்கா தரப்பில் இருந்து இந்த போரில் இஸ்ரேலானது வெற்றி பெற முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்றால் கிஸ்புல்லா அமைப்பானது கமாசை மாதிரி கிடையாது. இந்த கிஸ்புல்லா அமை கிஸ்புல்லா அமைப்பிட்ட அதிநவீன ஆயுதங்கள் இருக்குது, பாலிஸ்டிக் மிசைல்கள் இருக்குது, லாங் ரேஞ்ச் மிசைல்கள் இருக்குது, ஆன்டிசிப் மிசைல்கள் இருக்குது, ட்ரோன்கள், நிறைய ட்ரோன்கள் இருக்குது, நிறைய வகையான ஆயுதங்கள் இருக்குது, அதுவும் அட்வான்ஸான ஆயுதங்கள் இருக்குது. கமாஸை எடுத்து பார்த்தோம் என்றால் கமாசிட்ட ஹோம்மேட் வெப்பன்ஸ் மட்டும்தான் இருக்கின்றது. அந்த வெப்பன்ஸை பயன்படுத்தி தான் இப்போ வரையுமே இஸ்ரேலுக்கு எதிரான போரை கமாஸானது செய்து கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேலால் கூட இப்போ வரையுமே கமாஸை முழுமையாக அழித்தொழிக்க முடியலை, காசாவை முழுமையாக பிடிக்க முடியலை. இப்படி இருக்கையில் இப்படி ஹோம்மேட் வெப்பன்ஸை வைத்து போர் செய்கின்ற கமாசி இஸ்ரேலால் சமாளிக்க முடியாத இந்த சூழ்நிலையில் அட்வான்ஸான வெப்பன்ஸை வைத்திருக்கின்ற ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரை இஸ்ரேலானது ஆரம்பித்தார்கள் என்றால் கண்டிப்பாக இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளும் மிகப்பெரிய தோல்விகளும் ஏற்படும். இதனைத்தான் அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள்.
சரி, இஸ்ரேலானது ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரை ஆரம்பித்தால் அடுத்து என்ன நடக்கும் என்று பார்த்தோம் என்றால் இந்த போரானது பிராந்தியத்தில் மிகப்பெரிய ஒரு போராக விரிவடையும். ஏனென்றால் ஹிஸ்புல்லா மேலே இஸ்ரேலானது போரை ஆரம்பித்தார்கள் என்றால் லெபனானானது இஸ்ரேலுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பார்கள். ஹிஸ்புல்லாக்கு ஆதரவாக ஈரானானது உள்ள வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி இந்த இரண்டு நாடுகளுமே இந்த போருக்கு வந்தார்கள் என்றால் இந்த போரானது பிராந்தியத்தில் மிகப்பெரிய ஒரு போராக மாறும். இந்த போரில் அமெரிக்காவோட நிலைப்பாடு என்ன என்று பார்த்தோம் என்றால் இஸ்ரேலானது ஹிஸ்புல்லாவோட போரை ஆரம்பிக்க வேண்டாம் என்பதுதான் அமெரிக்காவோட நிலைப்பாடாக இருக்கு. அதனை மீறி இஸ்ரேலானது ஹிஸ்புல்லாக்கு எதிரான போரை ஆரம்பித்தார்கள் என்றால் வேற வழி இல்லாமல் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்த போரில் களமிறங்க வேண்டி இருக்கும். அப்படி இல்லையா அமெரிக்காவோட பேச்சை கேட்காமல் இஸ்ரேலானது போரை ஆரம்பித்துட்டார்கள் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற சப்போர்ட்டை அமெரிக்காவானது நிறுத்தலாம். பட் அப் அமெரிக்கா அப்படி செய்வார்கள் என்று பார்த்தோம் என்றால் அப்படி அமெரிக்கா செய்ய போகிறது கிடையாது. வேறு வழி இல்லாமல் அமெரிக்காவோட பேச்சை இஸ்ரேலானது கேட்காட்டியும் வேறு வழி இல்லாமல் இஸ்ரேலானது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவானது இந்த போருக்கு களமிறங்க வேண்டி இருக்கும். ஏற்கனவே செங்கடல் விஷயத்தில் அமெரிக்காவானது தங்களுடைய பேச்சை காப்பாற்றாமல் இருக்கிறார்கள். அதாவது ஏமனுக்கு எதிரான போரை ஆரம்பித்து ஏமன் மீது தாக்குதலை மேற்கொண்டு அந்த இடத்துல அமெரிக்காவானது மாட்டுப்பட்டு நிற்கிறார்கள். உண்மையை சொல்லணும்னா செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் செய்ய ஆரம்பித்த பிறகு செங்கடல் கப்பல் பாதையை பாதுகாக்கிறோம் என்று சொல்லி அமெரிக்காவானது தேவையில்லாமல் அதில் போய் மாட்டுப்பட்டு இருக்கிறார்கள். அதில் கூட சொன்ன பேச்சை அமெரிக்காவால் காப்பாற்ற முடியலை. இரண்டு தடவைகள் ஏமனுக்கு எதிரான தாக்குதலை அமெரிக்கா செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ வரையுமே செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தொடர்ந்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதனால இந்த செங்கடல் விஷயத்துல அமெரிக்காவால் தாங்கள் சொன்ன பேச்சை காப்பாற்ற முடியல. இப்படி இருக்கையில இந்த இஸ் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா போரில் போய் தலையிட்டு தேவையில்லாமல் அதில் அமெரிக்காவானது மாட்டுப்பட வேண்டி இருக்கும். பாலஸ்தீனத்தினுடைய அதிகாரத்தை பலவீனப்படுத்தணும் என்றதுக்காண்டி கமாஸ் அமைப்புக்கு இஸ்ரேலானது நிதியுதவியை வழங்கி இருந்தார்கள் என்று ஐரோப்பிய ஒன்றியத்தோட ஃபாரின் பாலிசியோட தலைவராக இருக்கின்ற யோசப் பரோல் அவர்கள் சொல்லியிருக்கார். இவர் சொல்வது உண்மையாகத்தான் இருக்கு. காசா பகுதியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு வைத்திருக்கணும் என்றதுக்காண்டி இஸ்ரேலானது கமாசுக்கு நிதியுதவியை வழங்கி கமாஸை உருவாக்கி இருந்தார்கள். என்னதான் இதனை இஸ்ரேலானது ஒப்புக்கொள்ளாட்டியும் இதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆனால் இஸ்ரேல் உருவாக்கிய திட்டமானது, அதாவது கமாஸை உருவாக்கியதற்கான திட்டமானது சரியாக நடந்ததா என்று கேட்டால் அதுதான் கிடையாது. ஆரம்ப கட்டத்தில் இஸ்ரேலோட பேச்சை கேட்டு நடந்து கொண்டிருந்த கமாசின போராளிகள் காலப்போக்கில் தன்னிச்சையாக செயற்பட ஆரம்பித்து பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்காண்டி போராட ஆரம்பித்திருந்தார்கள். இஸ்ரேல் நிதியுதவி வழங்கிய கமாசே இப்போது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய எதிரியாக மாறி இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்றே சொல்ல முடியும். இப்படி வரலாற்றில் நிறைய சம்பவங்களானது இடம்பெற்றிருக்கு. அமெரிக்காவானது தங்களுடைய பணத்தை செலவு செய்து நிறைய அமைப்புகளை உருவாக்கி இருந்தார்கள். அப்படி உருவாக்கிய அமைப்புகள் ஆரம்ப கட்டத்தில் அமெரிக்காவோட பேச்சை கேட்டிருந்தாலும் காலப்போக்கில் தன்னிச்சையாக செயற்பட ஆரம்பித்து அமெரிக்காவுக்கு எதிராகவே செயற்பட ஆரம்பித்து அமெரிக்காவுக்கு நிறைய தலைவலியை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி நிறைய அமைப்புகள் வரலாற்றில் இருக்கின்றது. அதனை இந்த வீடியோவில் என்னால் சொல்ல முடியாது. அதாவது அந்த அமைப்புகளோட பெயர்களை இந்த வீடியோவில் என்னால் சொல்ல முடியாது. ஏனென்றால் யூடியூப்ல நிறைய ரூல்ஸ் இருக்கு. காசா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்து கொண்டிருக்கின்ற இஸ்ரேலோட இராணுவத்தினுடைய நிறைய தளபதிகள் கமாஸை முழுமையாக அழிப்பதில் இருந்து இஸ்ரேலானது ரொம்ப தொலைவில் இருக்கிறார்கள் என்று சொன்னதாக வாஷிங்டன் போஸ்டானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலானது காசா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ கமாஸை முழுமையாக அழிக்க முடியுமா என்று கேட்டால் கிடையாது. அப்படி கமாஸை முழுமையாக அழிக்கணும் என்றால் அதுக்கு நிறைய வருடங்கள் எடுக்கும். நூறு நாட்களை தாண்டி இந்த போரானது இடம்பெற்று கொண்டு இருக்கு. ஆனால் இப்போ வரையுமே இஸ்ரேலால் கமாஸை அழிக்க முடிந்ததா? முடியலை. ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இஸ்ரேலானது காசா பகுதிக்கு முன்னேறிக்கிட்டு இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலுக்கு நிறைய இழப்புகளானது ஏற்பட்டு கொண்டிருக்கு. கமாசின போராளிகள் சுரங்க பாதைகளை பயன்படுத்தி இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறார்கள். இஸ்ரேலோட இராணுவமானது அடுத்து அங்கே வருவார்கள், எந்த கட்டிடத்துக்கு வருவார்கள் என்று தெரிஞ்சு அந்த கட்டிடத்தில் குண்டுகளை நிறைத்து வைத்து இஸ்ரேலோட இராணுவமானது அந்த கட்டிடத்துக்கு வந்த பிறகு அந்த குண்டுகளை வெடிக்க வச்சு இஸ்ரேலோட இராணுவத்தை வேட்டையாடி கொண்டு இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நிறைய இஸ்ரேலோட டேங்குகளையும் வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான வீடியோஸை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே என்னதான் இஸ்ரேலானது காசா பகுதிக்கு முன்னேறிக்கிட்டு இருந்தாலும் இஸ்ரேலுக்கு நிறைய இழப்புகளானது ஏற்பட்டு கொண்டு இருக்கு. அதுதான் நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கின்றது. போரானது இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த போது இஸ்ரேலுக்கு இப்படியான இழப்புகள் ஏற்படையல. ஆனால் எப்போது இஸ்ரேலானது தரவழியான படையெடுப்பை செய்ய ஆரம்பித்தார்களோ அப்போதுதான் இஸ்ரேலுக்கு இழப்புகளானது ஏற்பட ஆரம்பிச்சிருந்தது. அதிலே முக்கியமாக இஸ்ரேலானது தொடர்ந்து முன்னேற முன்னேறத்தான் ஆழமாக காசா பகுதியினுடைய நடுப்பகுதிக்கு போய் தெற்கு காசா பகுதிக்கு போகும்போதுதான் இஸ்ரேலுக்கு அதிகமான இழப்புகளானது ஏற்பட்டு கொண்டிருக்கு. முக்கியமாக கமாசின போராளிகள் தங்களுடைய சுரங்க பாதைகளை பயன்படுத்தி தான் இஸ்ரேலுக்கு எதிரான மிகப்பெரிய தாக்குதலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது கொரில்லா தாக்குதல் முறை என்பதால இஸ்ரேலோட இராணுவத்துக்கு தான் அதிக இழப்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கு. ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட மேற்கு கரையில இஸ்ரேலோட இராணுவமானது அமெரிக்காவோட சிட்டிசன்ஷிப் இருக்கின்ற பாலஸ்தீன சிறுவனை சுட்டுக் கொலை பண்ணி இருக்கிறார்கள். இதற்கு அமெரிக்காவோட பைடன் நிர்வாகமானது தங்களுடைய கவலையை தெரிவிச்சிருக்காங்க. வெறும் கவலை மட்டும்தானா? அமெரிக்காவோட சிட்டிசன்ஷிப் இருக்கின்ற ஒரு சிறுவனை இஸ்ரேலோட இராணுவமானது வேணுமென்றே சுட்டுக் கொலை பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்க அரசாங்கம் அதுக்கு வெறும் கவலையை மட்டும்தான் தெரிவிச்சிருக்கிறார்கள். அப்படி என்றால் அமெரிக்காவோட மக்களுக்கும் இதே நிலைமையா என்பதுதான் பல பேருக்கு எழும்பி இருக்கிற கேள்வியாக இருக்கு. ஏனென்றால் அமெரிக்காவோட சிட்டிசன்ஷிப் இருக்கின்ற ஒரு சிறுவன், அதாவது அமெரிக்காவோட குடிமகன் என்றே சொல்ல முடியும், அந்த சிறுவனை இஸ்ரேலோட இராணுவமானது வேணுமென்றே சுட்டுக் கொலை பண்ணி இருக்கிறார்கள். இதற்காண்டி அமெரிக்காவானது இஸ்ரேலுக்கு எதிரான போரை செய்ய மாட்டார்கள், அது தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இஸ்ரேலுக்கு எதிரான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கலாம் தானே, அதை கூட அமெரிக்கா செய்யல. சரி, இஸ்ரேலுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டார்களா? அதனையும் அமெரிக்கா செய்யல. வெறும் கவலையை மட்டும்தான் அமெரிக்கா தெரிவிச்சிருக்கிறார்கள். இது என்னன்ட்டு எனக்கே புரியல. இதே வேறொரு நாட்டில் அமெரிக்காவோட சிட்டிசன் மேலே துப்பாக்கி சூட்டை நடத்தி அமெரிக்காவோட சிட்டிசனை கொலை பண்ணி இருந்தால் அமெரிக்கா சும்மா இருந்திருப்பார்களா? அந்த நாட்டுக்கு எதிராக மிகப்பெரிய கண்டனங்களை தெரிவித்து அந்த நாட்டுக்கு எதிராக போர் செய்கிற அளவுக்கு போயிருப்பார்கள். அந்த நாட்டுக்கு எதிராக நிறைய பொருளாதார தடைகளை போட்டிருப்பார்கள். ஆனால் இஸ்ரேல் செய்தபடி அமெரிக்கா வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வெறும் கவலையை மட்டும் தெரிவிச்சிட்டு இருக்கிறார்கள். ஆனால் இதனை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதென்றால், இஸ்ரேலானது அங்கே கை வச்சு இங்கே கை வச்சு கடைசியாக அமெரிக்காவோட தலையிலேயே கை வச்சிருக்கிறார்கள். ஆனால் இது அமெரிக்காவுக்கு புரிஞ்ச மாதிரி தெரியல. இப்போது இஸ்ரேலானது அமெரிக்காவுக்கு எதிரான நிறைய நடவடிக்கையில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். அமெரிக்காவோட பேச்சை இஸ்ரேலானது கேட்பது கிடையாது. ஆனால் அமெரிக்காவானது பொறுமையாக இருக்காங்க.
இதில் எனக்கு என்ன கேள்வியானது எழும்பி இருக்கு என்றால், அமெரிக்காவுக்கு தங்களுடைய நாட்டு மக்களை விட இஸ்ரேல் தான் முக்கியமா? இதுதான் எனக்கு எழும்பி இருக்கிற கேள்வியாக இருக்கு. எந்த நாடாக இருந்தாலும் தங்களுடைய நாட்டு மக்களுக்கு தான் முதலாவது முக்கியத்துவத்தை கொடுப்பார்கள். அதுக்கு பிறகுதான் மற்ற நாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனால் அமெரிக்காவோட அரசாங்கம் மட்டும்தான் இஸ்ரேலுக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். தங்களுடைய நாட்டு மக்களை விட இஸ்ரேலுக்கு அதிக முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தனது கேம்பெயினை முடுக்கி விடுவதற்கான வழிகளை அமெரிக்கா மற்றும் யூகேவானது ஆராய்ந்து வருகிறார்கள் என்று புளும்பர்கானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். அமெரிக்கா மற்றும் யூகேவானது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது தாக்குதல் செய்கிறார்கள் என்று சொல்லி ஏமனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக போகின்ற கப்பல்கள் மீது செய்கின்ற தாக்குதலை நிறுத்தல, தொடர்ந்து தாக்குதலை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது அமெரிக்கா மற்றும் யூகேக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு தோல்வியாக கருதப்படுகின்றது. இதனால் தான் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக இனி அடுத்து என்ன செய்வது என்பதை பற்றி அமெரிக்கா யூகேயும் ஆராய்ந்து வருகிறார்கள். ஏற்கனவே அமெரிக்கா யூகேயும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான தாக்குதலை செய்துவிட்டார்கள். நேற்றைய தினம் கூட அமெரிக்காவானது ஏமனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டிருந்தார்கள். இப்போது மறுபடியும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அமெரிக்காவோட கப்பலை குறிவைத்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்போது மறுபடியும் தாக்குதலை மேற்கொண்டபடியால் அடுத்து அமெரிக்காவும் யூகேயும் என்ன செய்வார்கள்? மறுபடியும் ஏமனுக்கு எதிரான தாக்குதலை செய்வார்கள். சரி, அப்படி செய்கின்ற தாக்குதலாவது அமெரிக்கா மற்றும் யூகேக்கு பயனளிக்குமா என்று கேட்டால் பயனளிக்க போறதில்லை. ஏனென்றால் மறுபடியும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக வருகின்ற கப்பல்கள் மீது தாக்குதல் செய்வார்கள். அமெரிக்கா, யூகே மற்றும் இஸ்ரேலோட கப்பல்களை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் பயங்கரமான தாக்குதலை செய்வார்கள். அமெரிக்கா ஒவ்வொரு முறையும் ஏமனுக்கு எதிரான தாக்குதலை செய்ய செய்ய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக வருகின்ற கப்பல்கள் மீது செய்கின்ற தாக்குதலோட வீரியத்தை படிப்படியாக அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். முதல் தடவை அமெரிக்காவும் யூகே ஏமனுக்கு எதிராக தாக்குதலை செய்த போது அமெரிக்கா மற்றும் யூகேவோட கப்பல்களை குறிவைக்க ஆரம்பித்திருந்தார்கள். இரண்டாவது தடவை அமெரிக்கா ஏமன் மீது தாக்குதல் செய்த போது மறுபடியும் அமெரிக்காவோட கப்பல்களை குறிவைத்து தாக்குதலை அதிகமாக செய்ய ஆரம்பித்திருந்தார்கள். கடைசியாக அமெரிக்கா ஏமன் மீது தாக்குதலை செய்தபோது அமெரிக்காவோட கப்பல்களை குறிவைத்து அமெரிக்கா ஏமன் மீது தாக்குதல் செய்த அதே நாள் முடியக்கிடையிலேயே அமெரிக்காவோட கப்பல் மீது தாக்குதலை செய்திருந்தார்கள். அதாவது இதிலிருந்து நான் என்ன சொல்ல வரேன் என்றால், ஏமனில் இருக்கின்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் அமெரிக்கா தாக்குதலை செய்ய செய்ய தங்களுடைய தாக்குதலோட வீரியத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள். இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றே சொல்ல முடியும். ஹமாஸோட சீனியர் ஆபீஸில் ரஷ்யாவுக்கு விசிட் பண்ணி ரஷ்யாவோட டெபுட்டி ஃபாரின் மினிஸ்டரை மீட் பண்ணி இருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. பட் இவர்கள் ஏன் இப்போது திடீரென இந்த மீட்டிங்கில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதற்கான தெளிவான எந்த விதமான விளக்கமான செய்திகளும் வெளியே வரையில. ஏற்கனவே இப்படி ஒரு மீட்டிங்கானது இடம்பெற்றிருந்தது. அதில் ரஷ்யா தரப்பிலிருந்து என்ன சொல்லியிருந்தார்கள் என்றால், பணிய கைதிகளை மீட்பதை பற்றி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தோம் என்று ரஷ்யா தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். சரி, இப்போது இந்த மீட்டிங்கானது இடம்பெற்றதில் என்ன என்னத்தை பற்றி பேசியிருப்பார்கள் என்று பார்த்தோம் என்றால், என்னத்தை பற்றி பேசியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு என்று பார்த்தோம் என்றால், பணைய கைதிகளை விடுதலை செய்வதை பற்றி பேசியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் காசா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பதை பற்றி பேசியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த போரானது அடுத்த கட்டத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கு. ஆகவே அடுத்து கமாசானது என்ன செய்ய போறார்கள் என்பதை பற்றியும் பேசியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதைத்தான் பேசியிருப்பார்கள் என்று நான் நூறு சதவீதம் அடித்து சொல்லல, பட் இதனையும் பேசியிருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்றதான் நான் சொல்றேன். ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனானது வெற்றி பெறுவதற்கு அமெரிக்காவானது இன்னும் அதிகமான உதவிகளை செய்வார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் அமெரிக்காவோட உதவி இல்லாமல் இந்த போரில் உக்ரைனால் வெற்றி பெற முடியாது என்று உக்ரைனோட பிரசிடண்டாக இருக்கிற செலன்ஸ் அவர்கள் சொல்லியிருக்கார். என்னதான் செலன்ஸ் அவர்கள் இப்படி சொன்னாலும் அமெரிக்காவானது உக்ரைனை கையழுவி விட்டு விட்டார்கள். அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இப்போதைக்கு உக்ரைனுக்கு எங்களால் எந்த விதமான உதவிகளையும் செய்ய முடியாது. மற்ற நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை செய்யுங்கள், எங்களுடைய பிரச்சனையில இருந்து நாங்கள் விடுபட்ட பிறகு உக்ரைனுக்கு தொடர்ந்து உதவிகளை செய்வோம் என்று அமெரிக்கா தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். சரி, அமெரிக்காவோட பிரச்சனையானது எப்போ முடியும் என்று பார்த்தோம் என்றால் இப்போதைக்கு முடியக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் அமெரிக்காவோட கடன் தொகையானது முப்பத்தி நாலு ட்ரில்லியனை தாண்டி போய்கிட்டே இருக்கு. ஆகவே இந்த கடன் தொகையில இருந்து அமெரிக்காவானது விடுபடணும் என்றால், அதாவது இந்த கடன் பிரச்சனையில இருந்து அமெரிக்காவானது கொஞ்சமாவது விடுதலை பெறணும் என்றால் அதற்கு குறைந்தது மூன்று வருடங்களை தாண்டியாவது எடுக்கும். ஆகவே இப்போதைக்கு அமெரிக்காவானது இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியாது. இதனால இப்போதைக்கு உக்ரைனுக்கு தேவையான உதவிகளை அமெரிக்காவால் செய்ய முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அமெரிக்காவை நம்பி போனால் கடைசியில் என்ன நடக்கும் என்பதை உக்ரைனும் இப்போது தெரிந்து கொள்ள போறார்கள். இதனை உக்ரைனானது உலகுக்கு நிரூபிக்க போறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. கடைசியாக ஆப்கானிஸ்தானுக்கு என்ன நிலைமையானது ஏற்பட்டதோ அதே ஒரு நிலைமைதான் இப்போது உக்ரைனுக்கும் ஏற்பட போகின்றது. வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.